10 ரூபாய்க்கு பானசோனிக்கோட 3 ஜார் மிக்ஸி கிடைக்கும். அந்த மாதிரி 1099 ரூபாய்க்கு LG 32 inch LED TV கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் WhatsApp இல் ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த மெசேஜை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணும்போது அவரும் தெரியாமல் நீங்கள் ஏமாத்துறது. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறதுனா, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் நமக்கு வருது, அது எங்கே இருந்தாலும் சரி, அது உண்மையான சோர்ஸில் இருந்து வருதா, அது உண்மையான மெசேஜா, அது உண்மையான ஆஃபரா, ஒரு தவறான ஆஃபரா, அது எப்படி செக் பண்ணுறது, அது கூட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த லிங்கு உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக் மூலமாக கிடைச்சாலும் சரி, இல்லை WhatsApp ஆக இருந்தாலும் சரி, நீங்கள் நண்பர்கள் உங்களுக்கு அமிச்சாலும் சரி, அது வந்து கரெக்டான லிங்க் ஆகணும் அப்படின்னு அவசியம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு லிங்கு இல்லை இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ரெடி பண்ணுறவர் ஆக்சுவலாக என்ன அதில் இருந்து மீன் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நம்ம ஒருத்தரோட இன்ஃபர்மேஷன், பேர், அதோட சேர்ந்து மொபைல் நம்பரு, மெயில் ஐடி, இதோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் காசு கொடுக்க வேண்டியதாக இருந்தால் நீங்கள் ATM கார்டோட டீட்டெயில் இல்லை கிரெடிட் கார்டோட டீட்டெயில் அதெல்லாம் இந்த வழியாக எடுக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு லிங்கில் கிளிக் பண்ணியா நீங்கள் டேட்டா எதுவுமே அதிலிருந்து லாஸ் ஆகாது. பட் நீங்கள் அதில் என்டர் பண்ணி கொடுக்குற டீட்டெயில்ஸ், அது கிரெடிட் கார்டு ஆகட்டும், இல்லை நீங்கள் பேர், மொபைல் நம்பரு டீட்டெயில் ஆகட்டும், அதுதான் உங்களுக்கு லாஸ் ஆகுது. அதை தவிர நீங்கள் அந்த லிங்கில் கிளிக் பண்ணியாலே உங்களுக்கு ஏதோ ஆகிடும் போல் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறது ஆக்சுவலாக தப்பான விஷயம். உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும், எந்த ஒரு பிராண்டட் கம்பெனியுமே, அமேசான் ஆகட்டும், ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும், எதாக இருந்தாலும் அவர் இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு மெசேஜ் மூலமாக அமைக்காது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், அமேசான் இந்தியாவில் சேல்ஸுக்கு யூஸ் பண்ணுற போர்ட் என்னன்னு கேட்டால் amazon.in. அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட் இந்தியாவில் சேல்ஸுக்கு யூஸ் பண்ணுற போர்ட் வந்துட்டு flipkart.com. இதை ரெண்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு ஒரு ஷார்ட் URL service அப்படின்னு இருக்குது. அது அமேசானுக்காக இருந்தால் amzn.to, அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டுக்காக இருந்தால் fkrt.it, இதுதான் யூஸ் பண்ணுறது. இந்த லிங்கில் கிளிக் பண்ணியாலும் இது ரீடைரக்ட் ஆகிட்டு amazon.in, அந்த மாதிரி flipkart.com அப்படின்ற வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். இப்போது நமக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்படி ஒரு தப்பான லிங்கு நமக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு. ஒரு மெயின் டொமைனில் இருந்து நமக்கு சப் டொமைன் வேணும்னா க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு மெயின் டொமைன் அட்ரஸுக்கு கீழே க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு அட்ரஸ் தான் சப் டொமைன் அப்படின்றது. அப்படின்னா எனக்கு ஒரு சைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட பேர் offer.com. இந்த offer.comக்கு கீழே எனக்கு வேணும்னா அமேசான் அப்படின்ற ஒரு சப் டொமைன் க்ரியேட் பண்ணலாம். அப்படி நான் க்ரியேட் பண்ணியா எனக்கு அந்த வெப்சைட்டோட லிங்கு இப்படி இருக்கும், அந்த சப் டொமைனோட லிங்க் இப்படி இருக்கும்.
amazon.offer.com அந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற amazon.offer.com அப்படின்றது புதுசாக க்ரியேட் பண்ணிய ஒரு வெப்சைட். இது அமேசானுமா எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் ஃபேக்கான பேரில் அமேசான் முதல்ல பேருக்கு முதல்ல வர மாதிரி யாருக்கு வேணாலும் வெப்சைட் ரெடி பண்ணிக்கலாம். அமேசானுக்கு அப்புறம் இல்லை ஃப்ளிப்கார்ட்டுக்கு அப்புறம் .in வரலாம், .com வரலாம். அந்த மாதிரி எந்த சைட்டாக இருந்தாலும் நார்மலாக வரக்கூடிய .org, .net அந்த மாதிரி இருந்தால் ஓகே. அது இல்லாமல் அமேசான் இல்லை ஃப்ளிப்கார்ட் அந்த டாட்டுக்கு அப்புறம் ஆஃபரு, திபாலி, பிக் சேலு அந்த மாதிரி வந்தால் அதை வந்து ஒரிஜினலான வெப்சைட் கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.